Tamil Kural நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் வில்லவன் ராமதாஸ் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பராசக்தி திரைப்படம் வந்து நல்ல வரவேற்பை பெற்று திரையரங்குகளில் ஓடிட்டுருக்கு. இதை காலி பண்ணக்கூடிய அளவில் சமூக ஊடகங்களில் விஜய் ரசிகர்கள் குறிப்பாக இதற்கு எதிராக நிறைய இதுகளை போட்டுட்ருக்கிறாங்க. இந்த திட்டமிட்ட ரவுடித்தனத்தை தமிழ் திரையுலகம் வந்து எதிர்க்கணும், ஒன்றிணைந்து இதை எதிர்க்க வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி சுதா கொங்கரா ரொம்ப வருத்தமாகவே பதிவு பண்ணியிருக்கிறாங்க. எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப ஆக்சுவலாக சினிமாக்காரர்கள் சீரியஸாக யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ம்
ஏன்னா இந்த இந்த குரூப் இருக்கு இல்லையா, இவர்கள் விஜயை ஒரு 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 சண்டை போட முடியாத அளவுக்கு, அதாவது யாருமே போட்டிக்கு வர முடியாத அளவுக்கான ஒரு ஹீரோ அப்படிங்கிறத எப்படி நிரூபித்தாங்க கடந்த ஆண்டுகளில் அப்படிங்கிறத மறைமுகமாக
ம்
அவங்க சுட்டி காட்டினதா இல்லை, பட் நம்ம மறைமுகமாக அதை புரிஞ்சுக்க முடியும்.
ம் ம்
இவங்க என்ன செஞ்சாங்கன்னா, விஜயை ஒரு ஒரு பிரம்மாண்டமான அபாரமான நடிகன்னு அவங்களால ப்ரூவ் பண்ண முடியாது.
ம்
ஏன்னா அவருக்கு ஒரே பேட்டர்னில் தான் நடிப்பார். அவருடைய எல்லா படங்களையும் பார்த்தீங்கன்னா கடந்த இருபது வருஷத்தில் வந்து அவருடைய படங்கள் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா டயலாக் டெலிவரி, வாய்ஸ் மாடுலேஷன்லேருந்து அந்த பாத்திர தெரிவுலேருந்து எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும்.
ம்
அவருக்கு என்ன வருமோ அவ்வளவுதான் படமாக எடுக்க முடியும்.
ம்
இதான் நீங்கள் க க கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சவால் விடுறது, வில்லனுக்கு சவால் விடுறது, இது அது எல்லாமே ஒரே மாதிரி இருக்கும்.
வழக்கமான பேட்டர்ன், அதிலேயே நடிச்சிட்டு போயிட்டு இருக்கிறது.
ஒரே பேட்டர்ன், ஒரு டெம்ப்ளேட் தான். அதற்கு மேலே அவர் வேற ஒன்றும் முயற்சியே பண்ணலை. ஸோ இவரை ஒரு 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 போட்டி போட முடியாத ஹீரோ அப்படின்னு நிரூபிக்கணும்னா அதுக்கு இருக்கிற ஒரே சாய்ஸ் என்னென்னா, மற்ற நடிகர்களை எப்போ படம் வந்தாலும் அவங்கள ஷேம் பண்ணி காலி பண்ணுறது.
ம்
இதை தான் அவர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. பல்லாயிரக்கணக்கான ஐடி சோஷியல் மீடியா முகவரிகளை வச்சுக்கிட்டு ஒவ்வொருத்தனையும் ஒரு ஒரு மாதிரி இவரோட இவர் கூட போட்டிக்கு படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது, அல்லது வேறு யாருமே ஒரு ஒரு நல்ல விற்பனை இருக்கிற கலெக்ஷன் நிறைய இருக்கிற ஒரு நடிகனா யாருமே ஆயிடக்கூடாதுங்கிறதுனால இவர்கள் எல்லாரையும் அடித்தாங்க.
ம் இல்லை, இது இது இயல்பாக நடக்கிறதா இல்லைன்னா இதுக்கு திட்டமிட்டு?
ரஜினி இல்லை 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 இது வந்து ரொம்ப ஆர்கனைஸ்டாக ரொம்ப ஆர்கனைஸ்டாக ஆட்களை வாங்கி இந்த மாதிரியான இணைய இப்போ வந்து செய்தி இந்த பராசக்தி இஷ்யூவில் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே டிக்கெட்டை வாங்கி வச்சுட்டு படம் ரிலீஸுக்கு முன்பே அதுக்கு லோயர் ரேட்டிங் கொடுத்தாங்க.
ம் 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 ம்
இவர்கள் செஞ்சுருக்காங்க, டிக்கெட்டை வாங்கி பிளாக் பண்ணுறாங்க அப்படிங்கிற செய்திகள் வந்தது.
ம் ம் பிளாக் பண்ணுறதுன்னா புரியல எனக்கு.
அதாவது டிக்கெட்டை எடுத்துடுறது, காசு கொடுத்து டிக்கெட்டை வாங்கிடுறது, இங்கேருந்து காசு கொடுத்து டிக்கெட்டை வாங்கிட்டு டிக்கெட்டை வாங்கிட்டு நீங்கள் ரிவ்யூ போடலாம்ல, அந்த அப்ளிகேஷன்ஸில் அப் டிக்கெட்டை வாங்கி பிளாக் பண்ணிட்டு ரிவ்யூ, மோசமான ரிவ்யூ எழுதுது, படம் குப்பை திராப விளங்கலை அப்படின்னு சொல்லிட்டு இதை மாதிரியான ஒரு அட்டாக், படம் தேரலை அப்படின்னு சொல்லி சோஷியல் மீடியாவில் எழுதுகிற மாதிரியான ஒரு அட்டாக்.
ஆ ஆ ஆ
இதெல்லாம் இந்த படத்துக்கு அவங்க செய்யலை. அவங்க என்னன்னா, விஜய்க்கு இணையான ஒரு நாயகன் இல்லைங்கிறத நிரூபிக்கிறதுக்காக வாய்ப்பு இருக்கிற எல்லா நடிகர்களையும் இந்த மாதிரி இணைய அட்டாக் வந்து நடத்துனாங்க. சினிமா விமர்சகர்களையும் விலைக்கு வாங்கி அதை நடத்துனாங்க.
இல்லை, இந்த திரைப்படத்துக்கு தான் இப்போ தளபதி வந்து கடைசி திரைப்படம்னு சொல்லிட்டாரு, அதுக்கப்புறமும் நீ வந்து அவருக்கு எதிராக திரைப்படம் வெளியிடுறியா இப்படிங்கிற ஒரு தொனியில வந்து பேசிட்டு இருக்காங்க.
இல்ல, இப்பதான் அந்த டயலாக் பேசுறாங்க. இதுக்கு முன்னாடி இந்த இந்த வசனம் வராது, ஆனா இன்னொருத்தர் இன்னொரு படத்தை காலி பண்ணுவாங்க. விஜய் சேதுபதியில இருந்து சூர்யால இருந்து எந்தெந்த படம் இவருக்கு எதிராக வருதோ அது தேராது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஆர்வத்தில் படத்துக்கு போக போறீங்க, ட்விட்டரை ஸ்க்ரால் பண்றீங்க, பத்து கமெண்ட்ல வந்து எட்டு கமெண்ட் மோசமா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஃபர்ஸ்ட்ல இதை வந்து இறக்கிட்டாங்கன்னா இதுல வந்து ஒரு தேர்ச்சி இருக்கு அவங்களுக்கு. கடந்த ஒரு எட்டு ஒன்பது வருஷமா இதுல ரொம்ப ஆக்டிவேட் ஆயிட்டாங்கன்றதுனால அவங்க ரொம்ப ஒரு மாஸ்டர் ஆயிட்டாங்க. அதனால இது ஒரு உண்மை மாதிரியே அவங்களால எழுதிட முடியும். தேரலை படம், படம் வேஸ்ட்டு, குப்பை அப்படிங்கிற மாதிரி அடிச்சு வேற ஒரு நடிகன், ஒரு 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 வெற்றிகரமான ஒரு நடிகன் வந்துட முடியாதுங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து உருவாக்குனாங்க. இப்போ இப்போ நான் அந்த ஒரு ஒரு கேள்வி கேட்குறேன். இந்த குரூப் இருக்குல்ல, விஜய் ஓகே விஆர்எஸ் வாங்கிட்டாரு, இனி வீட்டில் ரெஸ்ட் எடுக்க போறாரு. அப்படி இருக்கிற போது இந்த டீம் என்ன பண்ணும்?
இந்த டீம் தான்
இந்த முப்பதாயிரமோ ஐம்பதாயிரமோ இவர்கள் என்ன செய்வாங்க? இவங்க போற யாரை வேணா கடிக்கலான்னு ஒரு லைசன்ஸ் வந்துருச்சு. இவர்கள் ஒவ்வொரு படம் வரும்போதும் இந்த மாதிரி இனி விஜய் விஜயோட ஸ்டேட்டஸை எவனும் நெருங்க முடியாது அப்படிங்கிற ஒரு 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 நம்பிக்கையை உருவாக்குறதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, கட் எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் எல்லாரையும் கடிப்பாங்க, எல்லாரையும் காலி பண்ணுவாங்க.
இல்லை, இதில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கல் எனக்கு, இந்த குரூப் அப்படியே பொலிட்டிக்கலுக்கு தாய் வந்து பொலிட்டிக்கல்ல இந்த மாதிரியான விஷயங்களை பண்ண
இல்ல இல்ல பொலிட்டிக்கலா அது பிரச்சனை இல்லை. இதுல வந்து பெரிய விலை கொடுக்க போறது தமிழ் சினிமா தான்.
ஓகே.
ஏன் சொல்றேன்னா, பாலிடிக்ஸ்ல வந்து நீங்க ஒரு ஒரு கட்டத்துக்கு மேல நீங்க கிரவுண்ட்ல வேலை செய்யணும். இப்போ அதுல இருக்கிற ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டியை சொல்றேன் உங்களுக்கு. இவர் இவர்கள் நம்புகிற மாதிரி ஒரு பத்து பர்சன்ட் ஆதரவு இருக்குன்னே வச்சுக்கோங்க. இந்த பத்து சதவிகித ஆதரவை தக்க வைக்கிறதுக்கு அவர்கள் கிரவுண்ட்ல வேலை செய்யணும். இல்லைன்னா அது பிச்சுட்டு போயிடும் அந்த ஆதரவு. அதை அதை வந்து பராமரிக்க, அதை வந்து கண்டினியூ பண்ண முடியாது. ஆனால் சினிமாவில் இவன் உட்கார்ந்த இடத்துல இருந்து ஒரு சினிமாவை காலி பண்ணலாம். அப்போ என்ன பண்ணுவான்? அந்த டேஸ்ட்டை பார்த்தான்னா சைக்கோ மாதிரி எல்லாரையும் கடிப்பான். அவர்கள் லிட்ரலாக காலி பண்ண போகிறது சினிமா இண்டஸ்ட்ரியை. ஏன்னா ஒரு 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 பாக்ஸ் ஆஃபீஸில் ஹிட் அடிக்கிற ஒரு நடிகன் வரக்கூடாதுங்கிறது அவர்களோட எண்ணம். இதுக்கப்புறம் அப்போ என்ன பண்ணுவாங்க, சிவகார்த்திகேயன் படம் ஒரு படம் ஓடிடுச்சு, அல்லது சூர்யா ஒரு படம் ஓடிடுச்சு, கார்த்திக் ஒரு படம் ஓடிடுச்சு அப்படின்னு சொன்னால் அடுத்து அவனோட படத்தை வந்து ஒழிச்சிடணுங்கிறதுக்காக வேலை செய்வாங்க.
யார் அடி யார் விலையை கொடுக்க போகிறது? தமிழ் சினிமா.
ம்.
அதில் டிஸ்ட்ரிபியூட்டர் நாசமாவான், தேட்டர் ஓனர் நாசமாவாங்க, சினிமாவை நம்பி இருக்கிற தொழிலாளர்கள் நாசமாக போவாங்க. இந்த தமிழ் இண்டஸ்ட்ரி லாபகரமாக இருக்காதுன்னா ப்ரொடியூசர் வரமாட்டான். இந்த குரூப் வேற யாரையெல்லாம் அடிக்கலை, சி அரசியலில் இவர்களை வந்து விளக்கமாத்த வச்சு கூட்டுற மாதிரி தூக்கி போட்டுற முடியும்.
ம். ம்.
என்ன ஒரு தேர்தலில் இவர்கள் வந்து வெயிட்டு காட்டலாம், அதுக்கு மேலே விஜயே வரமாட்டார்.
ம்.
பதினஞ்சு நாளைக்கு ஒருத்தரும் ஃபீல்டுக்கு வர்றவரை வச்செல்லாம் ஒரு கட்சி அவ்வளவு ஆக்டிவாக நடக்க முடியாது.
ம். ம்.
ஏன்னா மற்றவங்களுக்கு ஒரு அந்த மாதிரி நடந்துகிட்ட தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஆக்டிவாக இருக்க மாட்டார். தமிழ் மாநில காங்கிரஸ் வச்சிருந்தார் இவர் G K Vasan.
G K Vasan.
இப்போ பாருங்க சும்மா, ஏன்னா அது அந்த அந்த கட்சி ஆஃபீஸுக்கு பக்கத்து வீடு கூட ஆக்டிவாக இருக்கும், அந்த ஆஃபீஸ் ஆக்டிவாக இருக்காது.
ஆனா ஆனா ஜி கே வாசனையும் விஜயும் நம்ம அப்படி ஒப்புமைப்படுத்த முடியுமா?
இல்லை இல்லை நான் பொதுமைப்படுத்தலை, அது வேற. அவங்களுக்கு ஒரு இது இருந்துச்சுன்னா இவருக்கு ஒரு ஒரு ஓட் பேங்க் இருக்குன்னு வச்சு, அதாவது உழைக்க விரும்பாத அடுத்தவன் உழைப்புல ஓசியில வாழ்ந்துட்டு இருக்கிற ஒரு குரூப் இருக்கு இல்லையா, அது அப்பன் உழைப்புல இவர்களுக்கு வந்து ஒரு எந்த ஆட்டத்தையும் தன்னோட தன்னுடைய விளையாட்டுத்தனத்துக்காக எதையும் நீங்க செய்ய முடியும்.
ம். ம். ம்.
நீங்க நீங்க உழைச்சு சம்பாரிச்ச காசுன்னா சிம்பிளா போய் சூதாடுறது ரொம்ப கஷ்டம்.
ம்.
காசு உங்க அப்பா கொடுக்க போறாருன்னா நீங்க சூதாடலாம்.
ம்.
அரசாங்கத்தை இந்த இந்த குரூப் வந்து இந்த மாதிரி நடத்தும், ஒரு கட்சியை கூட அப்படி நடத்தலாம். ஆனா எவ்வளவு நாளைக்கு அது வந்து மெஜாரிட்டி மக்கள் நம்ப வேண்டிய ஒரு விஷயம். நீங்க இந்த இந்த குரூப் வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு பொறுக்கித்தனம் செய்தோ அவ்வளோக்கு அவ்வளோ மற்றவன் இரிட்டேட் ஆவான்ல.
ம்.
ஸோ இவங்க பொலிட்டிக்கலாக இவங்க ஒரு பெரிய பெரிய இடத்துக்கு போவாங்கன்ற நம்பிக்கையெல்லாம் எனக்கு இல்லை. மேபி இந்த தேர்தலில் இது ஒரு அட்ராக்டிவ் ஒரு குத்து டான்ஸ் மாதிரி இருக்கலாம், ஒரு ஒரு கவர்ச்சி நடனத்தை போல எல்லாரும் அட்ராக்ட் பண்ணலாம்.
ம். ம். ம்.
நான் அதில் அதெல்லாம் மறுக்கல.
ம்.
ஆனால் லாங் ரன்ல இங்கே அவங்க தேர முடியாது. பட் இதற்கான முழு விலையை யார் கொடுக்க போறான்னா சினிமா சினிமா துறை கொடுக்க போகுது.
ம்.
ஏன்னா அவங்க எல்லாரையும் அடிச்சு அவமானப்படுத்தி பழகிட்டாங்க. அதில் ஒரு சைக்கோ மாதிரி ஒரு டேஸ்ட் அவங்க பார்த்துட்டாங்க.
ம். ம்.
இந்த டேஸ்ட்டை வச்சுக்கிட்டு அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. நாளை பின்ன வர்ற எல்லாரையும் இனிமேல் அவர்களால் வந்து காலி பண்ண முடியும். விஜய் அளவுக்கு எவனும் இனிமேல் வர முடியாது அப்படின்னு ஒன்று செய்ய முடியும். அப்போது அவர்கள் குழியை தோண்டி புதைக்க போகிறது எதுனா தமிழ் சினிமாவை. இப்போ தமிழ் சினிமா தான் ஏற்று கேட்டாகணும்.
ஓகே, ஓகே. ம்.
அவங்க ஒரு ஒரு டைரக்டர் வந்து வெளிப்படையாக இதை வந்து சொல்ல முடியுதுன்னு சொன்னால், ஏன்னா அவங்களுக்கு ஒரு நீங்கள் ப படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் பராசக்தி படத்தை நியாயமாக ஒரு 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 சினிமாக்குள்ளே இருக்கிற ஒரு நபர்னு சொன்னால் என்ன செய்யணும்னா, அவர்கள் இந்த தமிழ் சினிமா போகிற திசையை கொஞ்சம் மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க.
ஆமா.
ஏன்னா நீங்கள் ஜெயிலர் மாதிரி ஒரு படம் வருது, அல்லது விக்ரம் மாதிரி ஒரு படம் வருது, இந்த படங்கள் பிரம்மாண்டமான கலெக்ஷனை பார்க்குதுன்னு சொன்னால் அடுத்த படமும் சீனுக்கு ஒவ்வொரு சீனுக்கும் முக்கால் லிட்டர் ரத்தம் ஸ்க்ரீனில் ஸ்க்ரீனில் கொட்டுற மாதிரியான ஒரு படம், ஒரு நூற்றி சொச்சம் பேரை எவ்ரி ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு நூறு பேரை அடித்து கொள்கிற சுட்டு கொள்கிற ஒரு படம் அப்படின்னு வெறும் வன்முறை வன்முறை தான் இங்கே விற்பனை ஆகும்னா வன்முறை படம் தான் வரும்.
ம். ம். ம்.
ஆனால் பராசக்தி படம் காட்டியிருக்கிறது என்னென்னா, இந்த ஒரு பெரிய நடிகர்களை வச்சு தமிழ்நாட்டின் முந்தைய வரலாற்றை எடுக்கிறாங்கங்கும்போது அதற்கு ஒரு வரவேற்பு வருது, அது வந்து மக்களால் கவனிக்கப்படுதுன்னா நாளைக்கு படம் எடுக்கிற ரெண்டில் ஒருத்தனாவது அதை யோசிப்பான்.
ம்.
ஒன்று, இதை இந்த வரலாற்று சம்பவத்தை படமாக எடுப்போம், அல்லது வரலாற்று சம்பவத்தை தொட்டு காட்டுற மாதிரி ஒரு படத்தை எடுப்போம்.
ம்.
ஏதோ ஒரு வகையில் ஒரு ஒரு சரியான திசைக்கு திருப்புறத்துக்கான ஒரு முயற்சி இது.
ம்.
அஃப்கோர்ஸ் நிறைய பேர் சொல்லுவாங்க இதை வந்து வெற்றி வெற்றிமாறன் எடுத்திருக்கணும் அல்லது ரஞ்சித் எடுத்திருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் பிரச்சனை என்னென்னா, வெற்றிமாறன் எடுக்கிறத விடவும் சுதா கொங்கரா எடுக்கிறது தான் சரின்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
ஏன்னா அவங்கள்ட்ட நீங்கள் இதை மாதிரி பத்து மடங்கு அதிகம் எதிர்பார்ப்பீங்க. சுதாட்டனா ரைட், அவங்களோட படத்துல இருந்து அளவுக்கு எடுக்கலாம்னு சொல்லிட்டு இதுல நியாயப்படுத்துறதுக்கான பல்வேறு விஷயங்கள் இருக்கு.
ம்.
நீங்க பாத்தீங்கன்னா மதுரையில சொன்ன போராட்டம் கிட்டத்தட்ட அது நடந்தது.
ம். ம்.
காங்கிரஸ் கட்சி வாசல்ல அந்த கொடி அரிச்சது அதெல்லாம் இருந்தது.
ஆமா, ஆமா.
அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஒரு மாணவர் சுட்டு ராஜேந்திரன் சுட்டு கொல்லப்பட்டு அவரை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகாம சாகட்டும்னு விட்டு தான் அவர் செத்தது.
ம்.
அதற்கு வரலாறு உண்டு.
ம்.
பொள்ளாச்சி ஆமா, நேர்ல பார்த்த சாட்சிகள் இப்பவும் இருக்காங்க.
ம்.
இதெல்லாமே இந்த இந்த செய்திகள் எல்லாமே உண்மைதான்.
ம்.
அந்த இது எல்லாம் உண்மையான செய்தியில. அண்ட் சொன்னோன்னா அதுக்கு எதுக்கு ஒரு லவ், அதுக்கு எதுக்கு ஒரு ஹீரோயிசம்னு சொன்னா தமிழ் சினிமாவினுடைய இயங்கு முறை அது.
ம்.
நீங்க ஒரு ஒரு ஸ்ட்ராங் வில்லன் வேணும், ஒரு பர்சனல் இன்டென்ஷன் வேணும், ஒரு ஒரு செயலை செய்யறதுக்கு, ஒரு ஹீரோயிசத்துக்கு வில்லனுக்கும் ஒரு பர்சனல் இன்டென்ஷன் வேணும், ஒரு ஹீரோயின் வேணும், பாட்டு வேணும்.
ம்.
இது எல்லாமே இங்க இருக்கிற டெம்ப்ளேட். நீங்க எந்த கதையை கொண்டு வந்தாலும் அது உலக சினிமாவே அப்படித்தானே.
ஆமா, ஆமா.
நீங்க அந்த இதுக்கு செவ்வாய் கிரகத்துக்கு போற படத்துலையுமே ஒரு லவ் இருக்கும்.
ஆமா.
டைட்டானிக் கப்பல் உடஞ்சு விழுந்ததுலையுமே ஒரு லவ் வைக்கணுங்கிறது அது சினிமாவினுடைய ஒரு இலக்கணம், இவர்கள் வச்சிருக்கிற இலக்கணம்.
ம். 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 வெறும் போராட்டத்தை மட்டுமே எடுத்து காட்ட முடியாது, ராவா வந்து காட்ட முடியாது.
அது மாத்தலாமா? அது ஒரு டாக் இப்பவே இதை டாக்குமெண்ட்ரிங்கிற.
ம்.
ஸோ இது இது எல்லாத்தையும் இந்த ரூல்ஸ் எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது சுதா நியாயம் பண்ணியிருக்காங்கன்னு தான் நான் நம்புறேன்.
ம்.
அஃப்கோர்ஸ் இன்னும் பெட்டராக இருக்கலாம்னா இன்னும் நூறு மடங்கு பெட்டராக இருக்கலாம்.
ம். ம்.
பட் ஒரு ஒரு துவக்கம் பர்ஃபெக்டாக இருக்கணுங்கிறது என்னோட விருப்ப என்னுடைய சாய்ஸாக இருக்காது.
ம். ம்.
ஒரு ஆரம்பம் எப்போதுமே அது எப்படி இருந்தாலும் சரி, சரியான ஆரம்பம் இருக்குது, மோசமானது எதுவும் இல்லைன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கத்தான் வேணும். ப என்னுடைய தனிப்பட்ட முறையில் இதுக்காக மெனக்கிட்டு பசங்களை கூட்டிகிட்டு போனேன்.
ம். ஓ ஓ ஓ.
எதுக்கான என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கறதுக்காக.
ம்.
அவர்களுக்கு அந்த அந்த கேள்வி வருது, இதெல்லாம் உண்மையாக நடந்ததா அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம். ம்.
இவ்வளவு ரூடாக நடந்துக்கிட்டாங்களா போலீஸு அப்படிங்கிறத கேட்குறாங்க.
ம். ம்.
அடுத்ததாக வேறு சில தவறான புரிதல்லாம் இருக்குது. ஒரு ஒரு ஆஃபீஸரால் அது நடந்துச்சா?
ம்.
இல்லை, ஆஃபீஸரால் நடக்கலை, இன்னமும் செஞ்சிருக்கலாமா?
ஆமா.
பக்தவச்சலத்தை இப்போவே காங்கிரஸ்காரங்க பக்தவச்சலம்லாம் வந்து படத்தில் இருக்கிற ஒரு குறைன்னு நான் எதை சொல்லுவேன்னா, பக்தவச்சலம் ஒன்றுமே தெரியாது, ஏதோ ஒரு பாட்டுக்கு சும்மா இருந்தார், இந்திரா காந்திக்கு எதுவுமே தெரியாது அப்படிங்கிற அப்படியெல்லாம் இல்லை, விஷயம் தெரிஞ்சுதான் இம்போஸ் பண்ணிடலாம் அப்படின்றது.
ஆ. ஆ. ம். ம்.
இப்போது நம்ம மாணவர்களோட வேலை பார்த்தா உங்களுக்கு ஒரு விஷயம் ரொம்ப நல்லா தெரியும். அவங்களோட உலகத்தில் சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருக்காங்க, சினிமா இருக்குது.
ம்.
அதற்கு மேலே நீங்கள் அரசியலே மற்ற விஷயத்தை பேசுறதுக்கான ஒரு பேச்சை துவங்குறதுக்கான ஸ்பேஸே கிடையாது.
ம்.
இப்போ நான் நாலு பேரை கூப்பிட்டு வச்சு இந்திய எதிர்ப்பு போராட்டம் எப்படி நடந்தது தெரியுமா அப்படின்னா, என்னங்க ரெடிட் ஸ்டோரி மாதிரி பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சிம்பிளாக அந்த உரையாடலை முடிச்சிருவாங்க.
ஆமா. நிச்சயமா, நிச்சயமா.
பட் இந்த படத்தை வச்சுக்கிட்டு என்னால் ஒரு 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 உரையாடலை துவங்க முடியும் மாணவர்கள் மத்தியில்.
நிச்சயமா இது நிறைய சிறுவர்கள் பேசுகிறாங்க. இப்போ நம்ம அலுவலகத்தில் வேலை பார்க்கக்கூடிய தோழர்களுடைய குழந்தைகளை போய் பார்த்துட்டு ரொம்ப சிலாகிச்சு அதை பேசுகிறாங்க.
இளைஞர்கள்
இப்படியெல்லாம் நடந்திருக்கா, இந்தி திணிப்பில் இந்த விஷயங்கள் சம்பவங்கள்லாம் நடந்திருக்கான்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ம்
அப்போ ஒரு வரலாற்றை வந்து மறுபடியும் நோக்கி போகிறது, நம்ம எங்கேருந்து வந்தோம், நமக்கு என்னென்ன சிக்கல்கள் இருந்தது, இன்னைக்கு நம்ம எதை எதிர்கொள்கிறோம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க.
ம்
அந்த வகையில் மிக மிக முக்கியமான ஒரு திரைப்படம்,
முக்கியமான படம். ஆனால் இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, இதில் அவர் விஜய் ரசிகனா அவன் என்ன பண்ணுறான்னா, தமிழ்நாட்டு வரலாறின் மீதான அது வரலாறை கூட குப்பை மாதிரி தூக்கி போட்டுட்டு இவரோட ஹீரோயிசத்தை மட்டும் அதை மட்டுமே நம்பிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாரலாவும் இந்த இந்த சினிமாவினுடைய திசையை மாத்துறாங்க வியாபார ரீதியிலையும் சரி.
ம். ம்.
இப்போ என்ன ஆகும், இவங்களை டியூன் பண்ணியாச்சா, அதர்வா, சுதா கொங்கரா, ஜெயம், சாரி இவர் ரவி மோகன், இந்த எல்லா நடிகர்களையும், சிவகார்த்திகேயன், இந்த எல்லா நடிகர்களுக்கும் எதிராக அவங்கள டியூன் பண்ணியாச்சா.
ம். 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 ம்.
இனிமேல் இவங்க அத்தனை பேருக்கு மேலே அத்தனை பேரையும் கடிச்சு கொதறுவானுங்களா?
ம்.
ஏற்கனவே ரஜினி, கமல், சூர்யா, விஜய் சேதுபதி இவங்க எல்லாரையும் கடிச்ச எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா?
ம். ம். ம்.
இந்த கும்பல் என்னன்னா, இனி எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் ஒரு ஜாம்பி மாதிரி இணையத்தில் எல்லாரையும் துரத்தி துரத்தி கடிக்கலாம். அதில் டேஸ்ட்டை பார்த்துட்டானுங்க.
ம்.
இந்த க புலியெல்லாம், சில புலியெல்லாம் வந்து கேப்சர் பண்ணுவாங்க.
ம். ம்.
காரணம் என்ன சொல்லுவாங்கன்னா, மனுஷனை கடிச்சு டேஸ்ட் பார்த்துருச்சு, இனிமேல் மனுஷனை கடிச்சிரும், அதனால புலியை கொண்டு போய் காட்டில் அடைச்சு கொண்டு போய் எங்கேயாவது விடுவாங்க.
ஆ, ஆ. ஆ, ஆ.
அல்லது கடைசி கடைசியாக என்ன பண்ணுவாங்கன்னா சுட்டு கொண்டுருவாங்க.
ம். ம்.
ஏன்னா அது மனிதர்களை கடிச்சு ருசி பார்த்துருச்சுன்னு சொன்னால் அதன் பிறகு போய் மற்ற மிருகங்களை வேட்டையாடாது, அது கஷ்டம்.
ம்.
மனுஷனை வேட்டையாடுறது ஈஸி.
ம். ம்.
ஸோ மனுஷனை டேஸ்ட் பார்த்துருச்சுன்னா அந்த அதை மாதிரி இவர்கள் வந்து பிற நடிகர்களை கடிச்சு டேஸ்ட் பார்த்தவங்க.
ம். இப்ப விஜயினுடைய இந்த திரைப்படத்திலேருந்து விலகி போறாரு. இதற்கு பிறகு இந்த கூட்டம் எங்க போகும்? வேற நடிகர்களுக்கு பின்னால போகாதா?
இல்லை, வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன்னா மற்ற எல்லா இடத்துலையும் இந்த அளவுக்கான ஒரு லைசன்ஸ் இருக்காது, பொறுக்கித்தனத்துக்கான லைசன்ஸ் இருக்காது.
ம்.
நான் வந்து குறைஞ்சபட்சம் அந்த இணைய பொறுக்கித்தனத்துக்கான லைசன்ஸ் இருக்காது.
ம். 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 ம்.
ஏன்னா ஒரு ஒரு கம்பெனி இருக்குது, அதை அதை தூண்டி விடுறதுக்கான சிஸ்டம் இருக்குது, இதெல்லாம் இருக்குங்கும்போது அது ஒரு அது எப்படி சொல்கிறது, அது ஒரு அது ஒரு அது ஒரு அவர்களுக்கு ஒரு கட்டற்ற அதிகாரத்தை கொடுக்குது சோஷியல் மீடியாவில்.
ம். ம். ம்.
எவனாவது ஒருத்தன் அரெஸ்ட் ஆனால் கூட இவங்க பெருசாக கவலைப்பட மாட்டாங்க, தான் பண்ணுற தப்புங்கிறதெல்லாம் இவங்களுக்கு தெரியாது.
ம்.
ஸோ இந்த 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 அனுமதி இருக்குங்கிறதுனால அவர்களால் இன்னொரு ரசிகனோட போய் அகாமடேட் ஆக முடியாது.
ம்.
ரெண்டாவது, இவங்க எல்லாரையும் அவமானப்படுத்தி பழகிட்டாங்க. யார் அவமானப்படுத்தணும்னா அவன்கிட்ட போய் நிற்க சேர முடியாதுல்ல, இயல்புல அந்த எண்ணம் வராதுல்ல.
ஆ. ம்.
ஸோ இவருக்காகவே அவங்களுக்கு ரொம்ப ஈஸி எதுனா டிவிகே டிவிகேன்னு கத்துறது தான், விஜய் விஜய்னு கத்துறது தான்.
ம். ம்.
அங்கே இப்போ டெல்லியில் கூட சிபிஐ ஆஃபீஸ் வாசலில் க கோஷம் போட்டாங்கல்ல, உள்ள அவரை போட்டு வறுத்துட்டு இருக்கானுங்க.
ஆ. ஆமா.
ஒன்றரை மணி நேரம் ஆள் இல்லாமல் அனாதையாக உட்காந்துருந்துருக்காரு அண்ணன். தான் வாழ்நாளில் அது ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் உட்காந்துருப்பாரான்னு தெரில.
ம்.
அந்த மாதிரி கால் ஷீட் கூட அவ்வளோ கொடுத்துருக்க மாட்டார்.
ம். ம். ம்.
ஸோ இவங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லை. உள்ள நம்ம தலைவனுக்கு தண்ணி குடிச்சிட்டு இருக்கானே அப்படின்றதெல்லாம் தெரில. வெளியில உட்காந்துட்டு டிவிக்கேன்னு கத்துறாங்கன்னா இவங்களோட
அந்த மனநிலை எப்படி இது, அதை ரசிக்கிறாங்களா இவங்க? ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னால் வந்து விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு தரணும் அப்படின்னு சொல்லி டெல்லியில் இருக்கக்கூடிய சிபிஐ அலுவலகத்துக்கு கடிதம் எழுதுறாங்க, மெயில் போடுறாங்க. அப்போது இவங்க சும்மா போயிட்டு வந்திருக்கலாம். ஆனால் இப்படி ஒரு கூட்டம் நமக்கு பின்னால் வரணும், கோஷம் போடணும், கத்தணும் அப்படிங்கிறத ரசிக்கிறாங்களா? அந்த ஒரு மனநிலைக்கு ஆட்பட்டுட்டாங்களா?
இல்லை, இது ரசிக்கிற இது வந்து முழுக்க திட்டமிடப்பட்டதுன்னு நான் நம்பலை.
ம்
ஆனால் இவர்களை இவர்கள் ஒரு ஜாம்பியா இருக்கிறது வந்து அவர்களுக்கு தேவையா இருக்கு.
ம் ம்
நீங்க வேற ஒரு நீங்க காசே கொடுக்கலாமே, எத்தனை பேரை வச்சுட்டு உங்களால மற்ற எல்லா நடிகர்களையும் முரட்டுத்தனமா அடிக்க முடியும்?
ம் ம்
அது முடியாது. பட் இந்த குரூப்பை வச்சு அதை செய்ய முடியுதுல்ல, அவமானப்படுத்த முடியுதுல்ல.
ம் ம் ம்
சிவகார்த்திகேயன் குடும்பத்தை போட்டோவை போட்டு நான் அவங்கள அசிங்கப்படுத்துவேன் அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக பேச முடியுதுல்ல. நீங்கள் காசு கொடுத்து வாங்கி பாருங்க, முடியாது.
ம்
அப்படி ஒரு கூட்டத்தை நீங்கள் பணம் கொடுத்தாலும் உருவாக்க முடியாது. இந்த மாதிரி வெறியேற்றி தான் உருவாக்க முடியும்.
ம்
இந்தியாவில் பாஜக மத வெறியை நடத்துகிற மாதிரி இவர்கள் ஒரு ஒரு ரசிக வெறியை வந்து என்கேஷ் பண்ணுறாங்க.
ம் ம்
ஸோ இது இது எங்கே போகும்லாம் தெரியாது. நாளை பின்ன இவர்களுக்கே அது வினையாக வரலாம்.
ம் ம்
பல சமயங்களில் ஏன் கூட்டம் நடத்த முடியல இவரால்? மரம் இல்லாமல், கம்பம் இல்லாமல், எதுவும் பாக்ஸ் கரண்ட் இல்லாமல், இதை மாதிரியான ஒரு இடத்த தேடி போய் அதுக்கு அது வந்து அந்த மாதிரி ஒன்று இவர்கள் இன்னும் இன்னும் இவங்களே காம்ப்ளிகேட் ஆக்கிக்கிறாங்க.
அந் அந்த இடத்தை பார்க்குறாங்க. ம் ம்
பட் இது இது இதனுடைய ரெண்டு ஃபேக்டர் இருக்குது. அவங்க முதல்ல பழக்கப்படுத்துகிறாங்கங்கிறது ஒன்று. ரெண்டாவது இவங்களுக்கு பெருசாக வேலை வெட்டி இல்லை, பெருசாக லட்சியம் இல்லை,
ம் ம் ம்
பொறுப்பு இல்லை.
ம்
பொறுப்பு இல்லைன்னு சொன்னால் அவங்க அவங்க கமிட் பண்ணுறது இப்போது பத்தொம்பது வயசில் அதெல்லாம் முடியாது, நீ எக்கடை கெட்டு போய் எனக்கு இப்போ ரெண்டு லட்ச ரூபாய்க்கு பைக் வாங்கி கொடுன்னு சொல்கிற ஒரு பையன் இருக்கான் இல்லையா, அவங்க ஒரு சைஸபிள் நம்பரில் நம்ம ஊரில் இருக்காங்கல்ல, அவர்களோட ஒரு ஒரு மினியேச்சர் தான் இவங்கெல்லாம்.
ம் ம் ம்
இவங்களுக்கு தன்னுடைய அடாவடியை காட்டுறதுக்கான ஒரு ஸ்பேஸ் வேணும். அதை வேறு யாரும் தர்றதில்லை. நீங்கள் ஒரு அரசியல் கட்சிக்கு போகிறீங்க, இல்லை திமுக அதிமுகவுக்கு போகிறீங்கன்னா இந்த இந்த பொறுக்கித்தனத்தை ரெண்டு வாட்டி கூட அலோவ் பண்ண மாட்டாங்க.
ம் ம் ம்
காதை பிடிச்சி திரும்பி இறக்கி விட்டுருவாங்க. இல்லை நீங்கள் வேற ஒரு ரசிகர் மன்றத்துக்கு போகிறீங்கன்னு சொன்னால் அவன் எப் ஒன்றால் நான் ஜெயிலுக்கு போக முடியாதுன்னு அவன் கொஞ்சம் கட்டுப்படுத்துவான்.
ம் ம்
அவர்கள் அதை என்கரேஜ் பண்ணுறதில்ல.
ம்
பல நடிகர்கள் அதை வந்து என்கரேஜ் பண்ணுறதில்ல. அங்கே சில பொறுப்பு இருக்குது. நீங்கள் வேற ஒரு இயக்கத்துக்கு வர்றீங்கன்னா அங்கே சில பொறுப்பு இருக்கும், வேலைக்கு போனால் பொறுப்பு இருக்கும்.
ம் ம்
இது இந்த பொறுப்பின்மையை இவர்கள் ஊக்குவிக்கிறாங்க. அதனால் பொறுப்பின் பொறுப்பு இல்லாமல் இருக்கணுங்கிறவனுக்கு இந்த இடம் ஒரு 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 நல்ல இடமா இருக்குது, சௌரியமாக இருக்குது.
சௌகரியமாக இருக்கு.
இப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு போகிறவன் நிஜமாக இந்து மதத்துக்கு சேவை செய்யணுங்கிறது போகிறானா? அதெல்லாம் கிடையாது. அவனுக்கு தன்னோட தன்னோட ரவுடித்தனத்தை காட்டுறதுக்கு ஒரு லைசன்ஸ் வேணும்.
ம்
நீங்கள் சும்மா போய் எடுத்துட்டு ஆ இவன் கத்துனீங்கன்னு சொன்னால் ரோட்டில் போகிறோம் நாலு ச நாலு அப்போ அப்பிடுவான்.
ம்
நீங்கள் அதுக்கு ஒரு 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 மத அடையாளத்தோட போனீங்கன்னு வச்சுக்க பயப்படுவான்.
ம் ம்
எதுக்குடா இவங்க கூட போய் வம்பு பண்ணணும்னு பயப்படுவான். ஸோ இந்த பாதுகாப்போடு தன்னுடைய பலவீனத்தை, தன்னுடைய பொறுக்கித்தனத்தை காட்டுறது இருக்குல்ல. நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, இந்த மாதிரி பாலியல் ரீதியாக மோசமாக நடந்துக்கிறவங்க ஒரு ஒரு இதில் இந்த மாதிரியான ஒரு மத அடிப்படைவாத கட்சியில் இருப்பாங்க. ஏன்னா வருவான், கூட ஆள் வரும். இதை காட்டி ஒரு இடத்துல போய் அராஜகம் பண்ணலாம். ஸ்கூல் வாசல்ல போய் நாலு பேர் கலாட்டா பண்ணால் போலீஸ்காரங்க முட்டையை பேத்துடலாம். ஆனால் ஒரு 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 நிறுவனத்தோட அடையாளத்தோட போறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு கட்சியோட அடையாளத்தோட போறீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த பொறுக்கித்தனத்துக்கு ஒரு ஒரு முகம் கிடைக்கும். ஆமாம், லைசன்ஸ், ஒரு முகம் கிடைக்கும், ஒரு அரசியல் முகம் கிடைக்கும், அல்லது ஒரு வேற ஒரு முகம் கிடைக்கும், ஒரு மத முகம், இது மாதிரி ஒன்று கிடைக்கும். இதுக்காக தான் இந்த எல்லா இடத்துலையும் போகிறது. நீங்கள் ஒழுங்கை விதியாக்குனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த கூட்டம் கா கல் எடு கா ஒரு கல் எடுத்து வீசினா காக்கா கூட்டம் கலைஞ்சு போகிற மாதிரி இவங்க அத்தனை பேரும் கலைஞ்சு போயிடுவாங்க. இவர்களுடைய முதல் எதிரி ஒழுங்கு, டிசிப்ளின் தான் இவங்களோட முதல் எதிரி. அதை அதை நீங்கள் வலியுறுத்த ஆரம்பிச்சீங்கன்னா கதை முடிஞ்சிடும்.
அதனால இப்படியே போயிட்டு இருக்கும் இந்த.
அதனால தான் அவர் எந்த சந்தர்ப்பத்திலும் ஒழுக்கமா இருங்கிறத அவர் வலியுறுத்தினதே கிடையாது.
அதுல ரொம்ப தெளிவா இருக்காரு.
ஆமா, எந்த சந்தர்ப்பத்திலையும் இந்த இந்த மாதிரியான இணைய அட்டாக் பண்ணக்கூடாது, அந்த படமும் ஓடணும். சிவகார்த்திகேயன் வாயில வந்துச்சு இல்லை, என் படமும் ஓடணும் அவங்க படமும் ஓடணும்னு வந்தது இல்லை.
ஆமா,
ஏன் உன் வாயில அது வரல? ஏன்னா நீ ஒழுக்கத்தை பேசுறீன்னா உன் கீழே இருக்க ஒன்ன கல்லு தெரியுமா? ஏன்னா நீ வளர்த்து வச்சிருக்கிறது அந்த மாதிரி. இந்த படத்துல கடிச்சு இந்த ஜாம்பி ஆகுது இல்லை, டிட்டோ அதுதான். அது வேற வேற எதுவுமே இல்லை. நீங்க ரெசிடென்ட் ஈவில் படத்துல ஒரு குரூப் வரும் தெரியுமா, அவர்களுக்கு எதுவும் பொருட்டே கிடையாது. நல்லவன் கெட்டவன் பலமானவன் பலவீனமானவன் பாரபட்சமே இல்லாம பார்க்கிறவனெல்லாம் குதற குதற ஒரு ஜாம்பி குரூப் தான் இது. அதுக்காக தான் பயப்பட வேண்டியிருக்கு. மற்றபடி ஒரு அவங்க அவங்க வந்து பெருசாக வந்து கைப்பற்றிடுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இது இது நடக்காமல் இருக்கிறதுக்கு விஜயோட சோம்பேறித்தனமே போதும். அதனால அந்த பெரிய கவலையெல்லாம் எனக்கு இல்லை. பட் பிரச்சனை என்னன்னா, தெருவுக்கு தெரு ரெண்டு ஜாம்பி, தெருவுக்கு தெரு ரெண்டு சங்கியை வளர்த்து விட்டு நம்ம படுறோம்ல பாடு, எதையும் செய்ய முடியாம எங்கேயும் பேச முடியாம எல்லாத்துக்கும் பதிலே கிடையாது. இவனுங்க இவங்க எல்லாத்துக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு, இவனுங்கள்ட்ட பதிலே இருக்காது. நாம் தமிழர், பாஜக, விஜய், டிவிகே, இவங்க எல்லாருக்கும் உள்ள ஒரு ஒற்றுமை என்னன்னா அவர்கள்ட்ட பதிலே இருக்காது, கேள்வி மட்டும்தான் இருக்கும். ஏன் ஏன் இவருக்கு இவர் இவர் என்ன அடிப்படையில் இவர் தலைவர், மற்றவங்களாம் எந்த அடிப்படையில் தலைவர்னு கேள்வி வைப்பாங்க. அவர் எதுக்கு வரணும், அவர் ஏன் வரக்கூடாது, இதான் வரும் பதில். நியாயமா ஒரு விஷயத்தை தர்க்கபூர்வமா பதில் சொல்ற திறனே இல்லாமல் இவர்கள் எல்லாமே வளர்ந்து வச்சிருக்காங்க. அதோட வேற ஒரு வெர்ஷன் அது. கஷ்டமா தான் இருக்கு. இந்த மாதிரி ஒரு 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 நபர் குறித்து நாம வந்து பேச வேண்டியது, பட் அதற்கான எல்லா அடிப்படையும் செஞ்சிருக்காரு. ஏன்னா இவர் ஏன் பாலிடிக்ஸை நாசம் பண்ணுவாருன்னா சினிமாவை நாசம் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு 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 இணைய கூலிப்படையை உருவாக்கி அதுக்கு அதுக்கு உரம் போட்டு வளர்த்து அவங்கள வந்து அனாதையாக தெருவில் விட்டுருக்காரு. இப்போ அது யாரை போய் கடிக்க போகுதுங்கிறதெல்லாம் நமக்கு கடி ஆல்ரெடி வாங்கியிருக்கு. ஸோ சாரி, நான் கொஞ்சம் இதாக வரேன்னு நினைக்கிறேன் அரசியல் சைடில் போனதுனால. சினிமாக்காரங்க தான் இந்த பொறுக்கித்தனத்தை கண்டிக்க வேண்டிய முதல் இடத்துல இருக்காங்க. ஏன்னா அது உங்களுடைய சர்வைவல் இஷ்யூ.
அவர்கள் இனிமே வாய்க்கு வந்த மாதிரி யார் ஒருத்தனையும் அடிக்கலாம், தன்னோட ஐடென்டிட்டிக்காக யார் ஒருத்தரையும் காலி பண்ணுவாங்க, அல்லது தன்னோட அடையாளமாக விஜய் ரசிகன்கிற அடையாளத்தை வச்சுக்கிட்டு விஜய்க்கு ஈக்குவலான வேற ஒரு நடிகை உருவாக மாட்டான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுறதுக்காக உங்களுடைய எல்லா படங்களையும் இவர்கள் கடிச்சு வைப்பாங்க.
ம் ம்
அது உங்கள் இண்டஸ்ட்ரியே தின்னு செரிச்சிரும்.
ம் நாசமாக்கு.
நல்வாய்ப்பாக இந்த வருஷம் ரெண்டு உருப்படியான படம் ஆரம்பத்திலே வந்திருக்கு.
ம் ம்
ஒன்று, ஒரு தமிழ் சினிமா இதுவரை செய்த பாவங்களில் பெரும் பாவம், முப்பது வருஷமா இஸ்லாமியர்களை தீவிரவாதியாக காட்டுறது, விஜய் உட்பட எல்லாரும் இதில் விஜயகாந்த்லேருந்து விஜய் வரைக்கும் சகட்டு மேனிக்கு, அதாவது குடும்பம் இப்போ சோத்திரப்பா வச்சு படம் எடுக்கிற டைரக்டர்கள் கூட, அந்த மொழி படம் எடுத்தார்ல அவரே கூட இஸ்லாமிய ஒரு படத்தை எடுத்திருக்காரு.
ம் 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 ம்
இங்கே வந்து அது ஒரு நாமா இருந்தது. அது அதற்கு அந்த பாவத்திற்கான ஒரு குறைந்தபட்ச பரிகாரமாக சிறை மாதிரியான ஒரு படம், இந்த த ஒரு ஒரு அரசு வ அரசு வட்டாரத்தில் இருக்கிற அரசின் துறைகளில் இருக்கிற இஸ்லாமிய வெறுப்பை, பொதுமக்கள்கிட்ட இருக்கிற இஸ்லாமிய வெறுப்பை, அவங்களோட சர்வைவல் எவ்வளவு கஷ்டமாக இருக்குங்கிறதையெல்லாம் காட்டுன சிறைன்னு ஒரு படம் இந்த வருஷம் வந்து ஒழுங்காக ஓடி இருக்கு.
ம் ம் ம்
தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை காட்டுற இந்த மாதிரி வன்முறை, இது ஒரு ஒரு பொறுக்கித்தனத்தை ஊக்குவிக்கிற மாதிரி அதெல்லாம் இல்லாமல் தமிழகத்தின் வரலாற்றை பேச வைக்கிறதுக்கான பராசக்தி மாதிரி ஒரு படம். இந்த ரெண்டு படம் ஒரு அடையாளம் பெறும்போது நாளைக்கு இந்த மாதிரியான படங்கள் வரும். ஸோ தமிழ் சினிமா கொஞ்சம் மூச்சு விட்டு எந்திரிக்க ஆரம்பிக்கும் போது இந்த இந்த ஜாம்பி குரூப் கட்டுப்பாடு இல்லாமல் ரோட்டில் இறங்கிச்சுன்னு சொன்னால் அதற்கான முதல் விலையும் பெரும் விலையை கொடுக்க போகிறது நீங்கள் தான்.
ம் ம் ம்
ஸோ தமிழ் சினிமா தான் இந்த அடாவடித்தனத்திற்கு எதிரான குரலை முதல்ல உயர்த்தியாக வேண்டியிருக்கு. ஏன்னா அவர்கள் உங்கள் அடிமடியாக இருக்கிறாங்க.
ம் நிச்சயமா.
அதான் நான் இதில் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிற விஷயம். மற்றவர்களை விட உங்களுக்கு தான் இந்த இடத்துல பொறுப்பு அதிகம். இது எங்கேயோ நடக்குது, யாருக்கோ நடக்குதுன்னு நினைக்க வேணாம். அவர்கள் உங்களை நோக்கி தான் வந்துட்டு இருக்காங்க, அல்லது உங்களை சுற்றி தான் நிற்கிறாங்க.
ம் ஒட்டுமொ ஒட்டுமொத்தமாக தமிழ் சினிமாவையே காலி செய்யக்கூடிய
காலி காலி பண்ணுறதுக்கு உண்டான பயிற்சி அவர்கள்ட்ட இருக்கு.
ம் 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 தொடர்ந்து பேசுவோம் தோழர். திரைப்படம் குறித்தும் அரசியல் குறித்தும் உங்களுடைய நேரத்திற்கும் கருத்திற்கும் நன்றி.
நன்றி.